கிளீன் Srilanka தேசிய வேலை திட்டம் இன்று ஆரம்பம். புத்தாண்டில் ரஷ்ய மக்களை சோகத்தில் ஆழ்த்திய புடின். ரஞ்சன் ராமநாயக்கவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை. நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் அவதூறு பதிவு அளிக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. நாட்டு மக்களுக்கு வழங்கப்படவுள்ள வாய்ப்பு. ஜனவரியில் சமர்ப்பிக்கப்படவுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு யோசனை. ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கிளீன் Srilanka வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது அதற்கான முதற்கட்ட நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புதிய வருடத்தில் கடமைகளை ஆரம்பிக்கவுள்ள முதல் நாளான இன்று அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெறவுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளரின் ஊடக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டு அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்களங்களின் தலைவர்கள், அரச கூட்டு தாபனங்கள் மற்றும் சட்டவாக்க பேரவைத் தலைவர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய வருடத்தில் கிளீன் Srilanka தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரசு துறை மற்றும் தனியார் துறையினரால் முன்னெடுக்கப்படும் கிளீன் Srilanka வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆரம்பமாகியுள்ளது. புத்தாண்டின் நள்ளிரவில் வான வேடிக்கைகளை வெடிக்க செய்வதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தடை விதித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போர் நீடித்து வரும் நிலையில் ட்ரோன் தாக்குதல்கள் மீது அச்சத்திலேயே அவர் இந்த உத்தரவினை விடுத்துள்ளதாக சர்வதேச வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆண்டுதோறும் புத்தாண்டை முன்னிட்டு ரஷ்ய ஜனாதிபதி மாளிகைக்கு அருகே முன்னெடுக்கப்படும் வான வேடிக்கைகள் மற்றும் புனித பசில் பேராலய வளாகத்தில் நடத்தப்படும் வானவேடிக்கைகள் உலக அளவில் பிரபலமான நிகழ்ச்சிகளாகும். இருப்பினும் 2025ஆம் ஆண்டு உல்லாச பயணிகளின் வருகைக்கு செஞ்சதுக்கம் பல மணி நேரங்களுக்கு மூடப்பட்டிருக்கும் என்றே தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மாத்திரமன்றி ரஷ்யாவின் 11 நேர மண்டலங்களில் பல முக்கிய நகரங்களிலும் நள்ளிரவு கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த நாட்டு அதிகாரியொருவர் மக்களிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் நள்ளிரவு வானவேடிக்கைகள் தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் போரினால் காயமடைந்தவர்கள் வானவேடிக்கைகளால் எழும் சத்தத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் இதன்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வானவேடிக்கை மறைவில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை முன்னெடுக்கலாம் என்ற அச்சம் காரணமாகவே கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்கவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தியுள்ளனர். கொழும்பு பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை அவதூறு செய்யும் வகையில் ரஞ்சன் கருத்து வெளியிட்டாரா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டுள்ளது.
ரஞ்சன் ராமநாயக்கவிடம் சுமார் 2 மணத்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தியுள்ளனர். சிவில் செயற்பாட்டாளராக நாமல் குமார இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் ஏற்கனவே நாமல் குமாரவிடமும் விசாரணை நடத்தியுள்ளனர். கர்தினாலை அவமரியாதை செய்யும் வகையில் ரஞ்சன் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பான ஒலிப்பதிவுகள் தம்மிடம் உள்ளதாக நாமல் குமார தெரிவித்துள்ளார். நாமல் குமார தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் நாமல் குமாரவிடமும் மேலும் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக குற்ற விசாரணை பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சி தொடர்பில் சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்ட சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி நிலந்தி ஹொட்டஹச்சி தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இதுகுறித்து நிலந்தி ஹொட்டஹச்சியின் சார்பில் அவரது சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை செய்திருக்கின்றார். தனது கட்சிக்காரருக்கு எதிராக சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்டவருக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அடுத்த வருடம் தேசிய சுதந்திர தின நிகழ்வுகளை காணும் சந்தர்ப்பம் மக்களுக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரட்ன இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வுக்கான ஏற்பாட்டு குழுவின் முதலாவது கூட்டத்தில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையில் மிக பிரம்மாண்டமான முறையில் குறைந்த செலவில் சுதந்திர விழாவை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடுத்த வருடம் சுதந்திர தின நிகழ்வை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் 1600 அகதிகள் கலந்து கொள்ளவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு யோசனை மீதான விவாதம் 2025 பிப்ரவரி 18 முதல் மார்ச் 21 வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு யோசனையை முதல் வாசிப்புக்காக 2025 ஜனவரி 9ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் நேற்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஒதுக்கீட்டு யோசனையின் இரண்டாவது வாசிப்பு பிப்ரவரி 17ஆம் திகதி நடைபெற உள்ளது. இரண்டாவது வாசிப்புக்கான விவாதத்தை பிப்ரவரி 18 முதல் 25 வரை 7 நாட்களுக்கு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் யோசனையின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஒதுக்கீட்டு யோசனை மீதான குழுநிலை விவாதம் 2025 பிப்ரவரி 27 முதல் மார்ச் 21 4 சனிக்கிழமைகள் உட்பட 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இதேவேளை ஒதுக்கீட்டு யோசனையின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை மார்ச் 21ஆம் தேதியன்று மாலை 6 மணிக்கு நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாதீட்டு காலத்தில் வாய்மொழி பதில்களுக்கான 5 கேள்விகளுக்கு முற்பகல் 9:30 மணி முதல் 10 மணி வரை நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் வரவு செலவு திட்ட விவாதம் முற்பகல் 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. ஊழல் ஒழிப்பு சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த யோசனை ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டம் நடைமுறைப்படுத்திய பின்னர் குறித்த சட்டத்துக்கு அமைய புலனாய்வு வழக்கு தாக்கல் செய்தல், நிர்வாக ரீதியான மற்றும் நீதிமன்ற ரீதியான செயல்பாடுகளை மேற்கொள்ளும் போது லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு கணிசமான சட்ட ரீதியான பொருள்கோடல்கள் மற்றும் தொழில்நுட்ப பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. எனவே மேற்குறித்த சட்டத்தின் சில பிரிவுகளை திருத்தம் செய்தல் மற்றும் புதிதாக சில பிரிவுகளை அறிமுகம் செய்வதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு முன்மொழிந்துள்ளது. இதற்கமைய குறித்த சட்டத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை தற்போது அங்கீகாரம் வழங்கியுள்ளது.